திருப்புகழ் ஐநூத்தி எண்பத்தி மூன்று. மோதி இறுகி வடமேரு என வளரு மோக முலை அசைய வந்து காயம் மோசம் இடும் அவர்கள் மாயைதனில் முழுகி மூடமென அறிவு கொண்டதாலே காதி வரும் யம தூதர் கயிறுகொடு காலில் இறுக எனை வந்து இழாதே காவல் என விரைய ஓடி உனது அடிமை காண வருவது இனி எந்த நாளோ. ஆதி மறையவனும் மாலும் உயர் சுடலை ஆடும் அரனும் இவர் ஒன்றதான ஆயி அமலை திரிசூலி குமரி மகமாயி கௌரி உமை தந்த வாழ்வே. ஜோதி நிலவு கதிர் வீசு மதியின் மிசை தோய வளர் கிரியின் உந்தி நீடு சோலை செறிவுள விராலி நகரில் வளர் தோகை மயில் உலவு தம்பிரானே. காவல் என விரைய ஓடி உனது அடிமை காண வருவது இனி எந்த நாளோ தோகை மயில் உலவு தம்பிரானே. ஆதிவேதியனான நான்முகனும் திருமாலும் பெரிய சுடுகாட்டில் நடனமிடும் ருத்ரனும் என்ற இம்மூவருக்கும் ஒப்பில்லாத தாயும் குற்றமற்றவளும் திரிசூலத்தை உடையவளும் இளையவளும் பெரிய மகமாயியும் கௌரியுமான உமையம்மை பெற்ற மகனே. ஜோதியான ஒளி கதிர்கள் வீசும் சந்திரன் மீது தோயுமாறு வளர்ந்திருக்கும் மலை மீது ஆறு நீண்டிருக்கும் சோலைகளும் நெருங்கியுள்ள விராலி நகரத்தில் விளங்கி வீற்றிருக்கும் தம்பிரானே. தோகை உடைய மயில் மீது ஏறி உலவும் தம்பிரானே. மேல் நோக்கி எழுந்து திண்ணியதாக வடக்கு திக்கில் உள்ள மேரு போன்று வளர்வதாய் மோகத்தை உண்டாக்கும் கொங்கை அசையுமாறு ஆடவரிடம் வந்து மோசம் செய்கின்ற விலைமகளிரின் மாயையில் மூழ்கி மூடத்தன்மை என்னுமாறு அறிவை கொண்ட காரணத்தால் உயிரை பிரித்து எடுத்து கொண்டு செல்ல வரும் யமனின் தூதர்கள் பாசக்கயிற்றை கொண்டு என் காலில் இறுகக் கட்டி என்னிடம் வந்து இழுத்துச் செல்லாதபடி காத்ததற்காக என்னிடம் விரைவாக ஓடி நீ வந்து உன் அடிமையான நான் காணும்படி வருவது எந்த நாளோ.